இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தைய, ஒரு ஆண் குழந்தைய பிறந்து 4 நாட்களே ஆன குழந்தைய வந்து கடத்திருக்காங்க. இந்த கடத்தல் வந்து யாருக்கு சம்பந்தம் இருக்கு, ஒருத்தங்க மட்டும்தான் கடத்துனாங்களா, இதுல வந்து வேற யாருக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கடத்தல் வந்து எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். என்னன்னா, திருச்சிமாவட்டம் துறையூரை சேர்ந்தவர் விக்னேஷ், இவருடைய மனைவி சுகன்யா. இவங்க வந்து நிறைமாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. இவங்க திருச்சியில இருக்கக்கூடிய ஜிஹெச்ல வந்து பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த 11ஆம் தேதி இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. சனிக்கிழமை காலையில பாத்தீங்கன்னா, இவங்க பக்கத்துல இருந்த பெட்ல இருந்த ஒருத்தவங்க கூட பழகிருக்காங்க. 2 நாளா ரொம்ப வந்து நட்போடு பழகிருக்காங்க. கடந்த சனிக்கிழமை காலையில தடுப்பூசி போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து பெட்ல இருந்த பெண்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்கிட்டு போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா குழந்தையும் காணல, அவங்களையும் காணல. அதுக்கப்புறமா தேடி பார்க்கும்போது 2 பேரையும் காணலன்னு சொல்லி காவல்துறை கிட்ட வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இந்த காவல்துறையினர் வந்து உடனே அதை வழக்கு பதிவு செஞ்சுட்டு சிசிடிவி காட்சிகளை வந்து செக் பண்ணும்போது ஒரு பெண் அந்த மருத்துவமனைக்கு வெளியே ஆட்டோல ஒரு குழந்தையோட ஏறி போறது வந்து பதிவா இருக்கு. அந்த பெண் கொண்டு வந்த கைப்பைய வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பைய வந்து செக் பண்ணும்போது பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் அட்டை உள்ள இருந்திருக்கு. அந்த ஆதார் அட்டையை பார்க்கும்போது அவங்களோட பேர் வந்து மீனாட்சிங்கிற தெரிய வந்திருக்கு. அதுல இருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து போலீசார் போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா செல்போன் சிக்னல் வச்சு அவங்களோட லொகேஷன் வந்து கண்டுபிடிச்சி மீனாட்சியை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணும்போது அவங்க கூட வந்து அவங்க கிட்ட வந்து குழந்தையும் இருக்கிறது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து எதற்காக இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருமணமாகி நீண்ட நாட்கள் ஆகியும் எனக்கு குழந்தை இல்லை, அதனாலதான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ப தயாராக இல்லாத ஒரு போலீஸ்கார் வந்து மறுபடியும் மறுபடியும் துருவி துருவி கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா மீனாட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனக்கு 38 வயதாகதாகவும் 15 வருடங்களுக்கு முன்னாடி தஞ்சாவூரை சேர்ந்த சரவணன் என்பவர் திருமணம் பண்ணதாகவும் அவங்களுக்கு 2 குழந்தையும் இருந்திருக்கு. அதுல ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. இவங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா 2 பேரும் பிரிஞ்சிருக்காங்க. தன்னுடைய குழந்தைகளை பெற்றோர் வீட்டுல விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, திருச்சியை சேர்ந்த விஜய் என்பவரை 2வது திருமணம் பண்ணிருக்காங்க. அதுவும் நீண்ட நாள் வந்து போகல. அடுத்து பாத்தீங்கன்னா ராம் என்பவரை திருமணம் பண்ணிருக்காங்க. அவர் வந்து ஒரு விபத்துல உயிரிழந்து போக 4வது திருமணமா இப்ப இருக்கக்கூடிய சுரேஷ் என்பவர் திருமணம் பண்ணிருக்காங்க. திருமணம் பண்ணிட்டு தன்னுடைய மாமியாருக்கு தன் மேல ரொம்ப அன்பு வரணும், ரொம்ப பாசமா அங்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தான் வந்து கர்ப்பமா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க, வயிற்றுல துணி கட்டி. அதுக்கப்புறமா 7 மாதம் ஆகுச்சு அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமா வளைகாப்பையே எடுத்திருக்காங்க. 2 மாதம் கழித்ததுக்கு அப்புறமா மருத்துவமனையில 4 நாட்களா வந்து நோயாளி மாதிரியே வந்து அட்மிட் ஆகி இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல பக்கத்து பெட்ல இருந்து சுகன்யா கிட்ட பேச்சு கொடுத்து அந்த குழந்தைய வந்து எப்படியாச்சும் தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு திருச்சியில இருக்கக்கூடிய தன்னுடைய பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய மாமியார பார்க்க போனதை வந்து விசாரணையில வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மீனாட்சி.
இப்போ போலீசார் வந்து அவங்க கிட்ட இருந்து குழந்தையை கைப்பற்றி சுகன்யா கிட்ட ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, மறுபடியும் சுகன்யாவை ஜிஹெச்ல வந்து அனுமதிச்சிருக்காங்க. கடைசியா போலீஸ் வந்து என்ன விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த குழந்தை கடத்தல்ல இந்த மீனாட்சிக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா, இல்ல அவங்களோட உறவினர் வேற யாருக்காச்சும் தொடர்பு இருக்கான்னு சொல்லி விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசு மருத்துவமனையில இந்த மாதிரி குழந்தை கடத்தல் வந்து நிறைய வந்து சரளமா நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஒரு குழந்தைய வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனா ஈஸியா வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. இதை வந்து தடுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னு சொன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.